வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
என்னோட பேச்சால tamilisai மனம் புண்பட்டிருந்தா வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு thirumavalavan குறிப்பிட்டிருக்காரு. கடந்த இரண்டாம் தேதி vck சார்பில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில நடந்தது. முன்னதா இது குறித்து கருத்து தெரிவிச்ச பாஜக மூத்த தலைவர் tamilisai Soundararajan மது ஒழிப்பு மாநாட்டுக்கு விசிகவிலேயே ஆதரவு இல்லைன்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல காந்திக்கு அஞ்சலி செலுத்தாம காமராசருக்கு மட்டும் அஞ்சலி செலுத்திட்டு thirumavalavan போயிருக்காருன்னு சொன்ன tamilisai, மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தாரு? ஒருவேளை நம்ம கொள்கைக்கு காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படிங்கிற குற்ற உணர்வு காரணமா தவிர்த்திருக்கலான்னு விமர்சிச்சிருந்தாங்க. இதுக்கு மதுவிலக்கு மாநாட்டு மேடையில காட்டமா பதிலடி கொடுத்தாரு thirumavalavan. காந்தி சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு காமராசர் சிலைக்கு மாலை அணிவிக்கலாம் அப்படின்னு தான் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனா காந்தி சிலைக்கு ஆளுநர் அஞ்சலி செலுத்தின பிறகுதான் அஞ்சலி செலுத்த முடியும்னு போலீசார் சொல்லிட்டாங்க. எனக்கு மாநாட்டுக்கு வேற நேரமாகிட்டதால காந்திக்காக வாங்கின மாலையையும் சேர்த்து காமராசருக்கே அணிவிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஆனா எனக்கு மது அருந்தும் பழக்கம் இருக்குங்கிற மாதிரி முன்னாள் ஆளுநர் tamilisai Soundararajan பேசியிருக்காங்க. தமிழிசைக்கு குடிப்பழக்கம் இருக்காதுன்னு நம்புறேன். tamilisai போலவே எனக்கும் குடிப்பழக்கம் கிடையாதுன்னு thirumavalavan காட்டமா பேசியிருந்தாரு. இதுக்கு கடும் கண்டனத்தை பாஜகவினர் தெரிவிச்சிருந்தாங்க. தமிழிசையை அவமதிச்சதுக்கு thirumavalavan பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில tamilisai Soundararajan கொடுத்த பேட்டியில thirumavalavan இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை vck எடுத்துட்டு வரல. இப்போ அரசியல் சார்ந்து சுயநலத்துக்காக மதுவிலக்கு பத்தி பேசுறீங்களே அப்படிங்கிற அர்த்தத்துலதான் நான் பேசினேன். என்னோட அரசியல் வாழ்க்கையில எந்த தனிநபர் தாக்குதலையும் நடத்தினதே கிடையாது. நாகரீகமான அரசியலை முன்னெடுக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கேன். ஆனா என்னை போன்றவர்கள் மீது மோசமான தாக்குதலை thirumavalavan நிகழ்த்தியிருக்காரு. thirumavalavan நாகரீகமான அரசியல்வாதின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல. தமிழகத்துல உள்ள பெண்கள் அனைவருக்குமே அவர் பதில் சொல்லியே ஆகணும்னு tamilisai Soundararajan தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்த thirumavalavan என்னோட பேச்சால tamilisai மனம் புண்பட்டிருந்தா வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு குறிப்பிட்டிருக்காரு. மேலும் tamilisai குறித்து தரம் தாழ்ந்து எதுவும் பேசலன்னும் குற்ற உணர்வால காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்காம போயிட்டேன்னு tamilisai Soundararajan என்னை பத்தி சொல்லியிருந்தாங்க. நீங்க எப்படியோ அப்படிதான் நானும்னு பேசியிருந்தேனே தவிர தரம் தாழ்ந்து எதுவும் பேசலன்னு thirumavalavan குறிப்பிட்டிருக்காரு.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.